நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான நல்ல மொறு மொறு மொறுன்னு கடலை உருண்டை பண்ண போகிறோம். அதுவும் வெல்லம் வச்சு பண்ண போகிறோம். 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், நல்ல எனர்ஜியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு 1 கப் நிலக்கடலை எடுத்துகிட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகும், ரொம்ப ப்ரௌன் ஆகிடாது. இதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இதனோட தோல் எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தோல் எடுக்கணும். இப்படியும் தோல் எடுக்கலாம் கையிலேயே, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தோல் வந்துடும். இது ஆறுறதுக்கு முன்னாடி எடுக்க முடியாது. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வெல்லம் ரெடி பண்ணணும். ஏற்கனவே துருவி வச்ச வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பாகு வெல்லம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 3/4 கப் தேவைப்படும். அதாவது 1 கப் நிலக்கடலை அப்படின்னா 3/4 கப் நம்ம போட்டாகணும் வெல்லம். கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எல்லாத்துக்குமே அதே அளவு தான். ஆனால் பொரி அப்படிங்கும்போது 3 கப்புக்கு 1 கப் வெல்லம் போடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து குப்பை இல்லாத வெல்லமாக இருந்தால் நீங்கள் டைரெக்டாக போடலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வடிகட்டி போடணும். 3/4 கப் வெல்லம், அதுக்கப்புறம் 1/4 கப் தண்ணி. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். லோ மீடியம் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஹார்ட் பால் மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த கடலை உருண்டை சொத சொதன்னு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு தட்டை தண்ணி வச்சுட்டு எடுத்து விட்டு பாருங்கள், ஒரு பால் மாதிரி ஃபார்ம் பண்ண முடியும். இதே ஒரு தட்டில் வந்து எடுத்து நீங்கள் கீழே போட்டிங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், டன்னுன்னு ஒரு சத்தம் கேட்கும். அது பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் எல்லாம் நீங்கள் செக் பண்ணும்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். இப்போது நிலக்கடலையை போட்டுடலாம். இமீடியட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வேகமாக பண்ணணும். தேவைப்பட்டால் இதுலேயே கூட நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போடலாம், அது ஆப்ஷனல் தான். ஈவன் நீங்கள் அடுப்புலேருந்து எடுத்து கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ ரெண்டுக்கு அந்த நிலக்கடலை கடையில் அந்த நூல் மாதிரி வரும். அப்படி வந்துன்னா பர்ஃபெக்டான வெல்லம்னு அர்த்தம், பாகு வெல்லம். இப்போது இது ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே நம்ம கையில் நெய் தடவிட்டோ இல்லைன்னா அரிசி மாவு தடவிட்டோ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இது ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தனித்தனியாக போயிடும், நமக்கு உருண்டை பிடிக்க வராது. ஸோ உங்களுக்கு ட்ரையான மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா திரும்ப அந்த வெல்லம் எல்லாம் உருக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிருக்கலாம். அதாவது என்னென்னா, நீங்கள் பதம் தப்பாயிடுச்சுன்னா நான் சொல்கிறேன், பதம் தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே தூக்கி போட்டுற வேணாம். இது மாதிரி பண்ணிங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக திரும்ப உருண்டை பிடிக்க வரும். அப்படி இல்லைன்னா கூட ரொம்ப ட்ரை ஆகி கெட்டி ஆகிடுச்சுன்னா மிக்சியில் போட்டுட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா, 2 சுற்று விட்டாவே நல்லா வந்து ஒரு லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம்.
ஸோ நமக்கு நல்ல ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே கையில் பிடிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் கடைசி வரைக்குமே அது பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கீழே வெல்லம் இருக்கும் தெரியும். ஸோ அது வந்து நான் சொன்ன மாதிரி நமக்கு இன்கேஸ் வந்து கடைசி ஆக ஆக ட்ரை ஆகிடுச்சுன்னா திரும்ப லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இதுலேயே வந்து நான் பொட்டுக்கடலை உருண்டை வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு.